எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருமையான ஒரு பயணங்க. வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து பெங்களூர் வர்றதுக்கு பஸ் ஏறினேன். அந்த பஸ்ஸில் ஏறி அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெயினில் ஏறி, அந்த ட்ரெயின்லேருந்து மறுபடியும் பஸ்ஸில் ஏறி, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதே ஒரு தனி சுகம்தான். அது ஜாலியாக, அதுவும் டே டைமில் ட்ராவல் பண்ணுறதுனா சொல்லவே வேணாம். ஹைவே ரோட்டில் நல்ல ஜர்னி. நான் பெங்களூர் வரும்போது எனக்கு பயமாக இருந்தது, ஏன்னா அங்கே உள்ள டிராஃபிக்கு. ஆனால் இப்போ ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? பெங்களூரில் வந்து பொம்மச்சந்திராவிலேருந்தே அவங்க வந்து உங்களுக்கு மெட்ரோ போட்டுட்டாங்க. இப்போ நேராக இங்கேருந்து மெஜஸ்டிக்கு நம்ம வந்து மெட்ரோவிலே போயிடலாம். எல்லோ லைன், அந்த மெட்ரோ லைன் வந்து எல்லோ லைன். அதிலேருந்து பாதி தூரம் போயிட்டு க்ரீன் லைனில் ஜாயிண்ட் ஆகுது. அங்கே இன்னொரு மெட்ரோ வரும், அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் டிக்கெட்டு ஒரே டிக்கெட்டு தான். மெஜஸ்டிக்னு நம்ம டேரெக்டாக டிக்கெட் எடுத்துக்கிட்டு போகலாம். ஜர்னி ரொம்ப அருமையாக நல்லாவே இருந்தது. புது மெட்ரோ இது ஆரம்பித்து இப்போ தான் ஒரு 10-15 நாள் தான் ஆகுது. பரவாயில்லைங்க, நல்ல ஜர்னி. ஆனால் ரஷ்ஷு ரொம்ப இருக்குங்க, பயங்கரமாக இருக்குங்க. ஏறும்போது ஒன்றும் தெரியல. கொஞ்சம் தூரம் போக போக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. இந்த ஒரு ட்ரெயினில் இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களும் அடுத்தது க்ரீன் லைன் சேஞ்ச் பண்ணும்போது நாங்கள் பட்ட பாடு இருக்குது. அப்பப்பா சினிமா டிக்கெட்டுக்கு அந்த காலத்துலலாம் நின்று க்யூவில் நின்று கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு உள்ளே நுழையிறதுக்கு படாத பாடுபட்டு உள்ளே நுழைய வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு ரஷ்ஷுங்க. அந்த க்ரீன் லைன்லேருந்து போயிட்டு அதுக்கப்புறமா மெஜஸ்டிக் போனதுக்கப்புறம் முக்கால்வாசி ஜனங்க எல்லாம் இறங்கிட்டாங்க. நான் அதை தாண்டி யஷ்வந்த்பூர் வரைக்கும் வந்தேன். நல்ல அருமையான ஜர்னி. அவ்வளோ ஏசி அந்த மெட்ரோவிலையும் சூடுங்க. ஏன்னா அவ்வளோ ஜனங்க, சரிங்களா? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்றுட்டு இருந்தோம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த படியில் இறங்கி ஏறும்போது கூட அவ்வளோ ஜனங்க, மொத்தமாக அவ்வளோ ஜனங்க ட்ராவல் பண்ணுறாங்க. மெட்ரோ ரொம்ப வசதியாக இருக்குது. ரொம்ப சீக்கிரம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரத்தில் நான் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன். இதுவே பஸ்ஸில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 2-3 மணி நேரம் டிராஃபிக்கில் ஆகிருக்கும். டைம் சேவ் ஆகுது, ஃபாஸ்ட்டாக வரலாம். ரொம்ப நல்ல வசதி இது. வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். கூடிய விரைவில் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணலாம் மெட்ரோவில். அதுக்கப்புறம் யஷ்வந்த்பூர் வந்து பஸ் பிடிச்சி அந்த பஸ்ஸில் தான் நான் வர வேண்டிய இடம் வித்யாரண்யபுரா, அங்கே வந்தேங்க. அங்கே வந்து பார்த்தா ஒரே மழை. எப்படியும் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.